அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு ஆல்ரெடி வந்து டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி உண்டு. தமிழ் தகுதி தேர்வை கட்டாயம் எல்லாருமே எழுதணும். அதில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால் தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை பற்றின டீட்டெயில் மட்டும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வீடியோ தொகுப்பு வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி நம்மக்கிட்ட அட்மிஷன் போட்டு படிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அவங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து மிக முக்கியமானது. ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்மக்கிட்ட யாரெல்லாம் அட்மிஷன் போட்டு படிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராமில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி தனியாக குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ் எல்லாமே அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த லிங்கு ஷேர் பண்ணுவோம். அதை கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் புத்தகங்கள் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். 9th 10th வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். +1 +2மே வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம அப்ரோச் பண்ண போகிற எக்ஸாம் வந்து PG-TRB exam, PG லெவலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். யூஜிக்கு பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 புக் வந்து நிகரானது. பிஜியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா +2 புக் வந்து நிகரானது. இது ரெண்டுமே வந்து நம்ம நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th to 12th வரைக்கும் ஸ்கூல் புக்ஸ் தான். ஸ்கூல் புக்கு உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸ்கூல் புக் இல்லை அப்படின்னா கலெக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நெட்டில் கூட வந்து வெப்சைட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6th standard Tamil book. இதிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த கண்டென்ட்டில் இருக்கும். கண்டென்ட்டை பார்த்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நல்லா ஃபாலோ பண்ணாலே போதும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்பத்தமிழ், தமிழ் கும்மி, வளர்தமிழ், கனவு பலித்தது, அதே மாதிரி தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், சிலப்பதிகாரம், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நடந்து முடிஞ்ச பியூ எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் பண்ணலை. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயில் தான். என்னதான் நம்ம முட்டி முட்டி மெயின் எக்ஸாமுக்கு வந்து நல்லா மார்க்கு ஸ்கோர் பண்ணாலுமே நம்ம தமிழ் எலிஜிபிளில் வந்து மார்க் இல்லை அப்படின்னா நம்மளுடைய எஃபோர்ட் எல்லாமே வந்து வேஸ்ட் ஆயிரும். அதனால வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ சிலப்பதிகாரம், திருக்குறள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசரக்கோவை ப்ளஸ் திருக்குறள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், அதே மாதிரி நால்வகை சொற்கள், பெயர் சொல்னா என்ன, திருக்குறள்னா என்ன, அணி இலக்கணம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து இருக்கும். அதையுமே வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து 6th. அதே மாதிரி இப்போ 7th புக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் மெத்தடில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? அதுலேயுமே வந்து நமக்கு இந்த திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை அந்த மாதிரி டாபிக்ஸ் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ்.
இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மிக மிக முக்கியமானது. இலக்கணத்தில் என்னென்ன டாபிக் வருதோ அந்த டாபிக்ஸ் எல்லாமே வந்து நல்லா பார்த்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் குற்றிய லுகரம்னா என்ன, குற்றிய லிகாரம்னா என்ன, நால்வகை குறுக்கங்கள், திருக்குறள், அதே மாதிரி வந்து வழக்குனா என்ன, அதே மாதிரி பள்ளி மறுதிறப்பு, ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம் பகாப்பதம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்க்கணும். தொழிற்பெயர், திருக்குறள், அதே மாதிரி அணி இலக்கணம், உண்மை ஒளி, அணி இலக்கணம், அதே மாதிரி திருக்குறள், மழைப்பொழிவு, ஆகு பெயர், திருக்குறள், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7th இருக்குது. அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி 8th புக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு கனெக்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து நீங்கள் நல்லா கம்பல்சரி படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் அண்டு நோட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தான் ஓனாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு. ஓகேவா? ஸோ நம்மக்கிட்ட புக்ஸ் இருக்குது. இந்த புக்கை பார்த்து உங்களுக்கு வந்து கொஸ்டின் டைப் பண்ணி டெலிகிராம் வந்து டெஸ்ட் அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபர்தர் அப்டேட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிகிராமில் வந்து லைவ் ஃபோக்கஸ் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ நியூ புக்கு ஓல்டு புக்கு அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டேர்ம் இருக்கும் 10th. நமக்கு வந்து நியூ புக் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஓல்டு புக் இருக்குது அப்படின்னா ஓல்டு புக்குமே நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ புக்கு 10th Tamil. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th Tamil new book, இது வந்து ஓல்டு புக்கு. இதையுமே வந்து நம்ம வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து 10th Tamil book. சரிங்களா? அப்போ எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் தான் கால்பர் ஆக போகுது. அதன் அடிப்படையில் நம்ம இப்போ இருந்தே படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கான வாய்ப்பை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் பண்ணாமல் தக்க வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த டெஸ்ட் பேஜ் வந்து எப்படி அப்டேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும். 6 to 10 12 +1 +2 இந்த ஸ்டாண்டர்ட் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து டெஸ்ட் இருக்கும். டெய்லியுமே வந்து 25 25 கொஸ்டின் இருக்கும். இல்லைனா 20 கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேஜருக்குன்னு சொல்லி தனித்தனி டெலிகிராம் குரூப் இருக்கும், சேனல் இருக்கும். அதை தான் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்தர் அதர்வைஸ் வந்து நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படித்தா மட்டும் போதுமானதான். ஓகேவா? ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஃபஸ்ட்டு 6 to 12 வரைக்கும் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். சிலபஸ் வைஸ் வந்து அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி சிலபஸ் இருக்குங்களா, அதை எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ வந்து அப்டேட் ஆகும், டெஸ்ட் பேஜ் வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி மிக முக்கியமான டேட்டா பேக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, டேட்டா பேஸ் எல்லாமே வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அனுப்புவோம். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? அப்போ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் யாரெல்லாம் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து மெயின் பேப்பரை வேல்யூ பண்ணி அடுத்து ஃபர்தர் அப்டேட் வந்து கொடுப்பாங்க. தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் பாஸ் ஆகலை அப்படின்னா மெயின் பேப்பரில் நம்ம 150க்கு 150 எடுத்தாலுமே வந்து நோ யூஸ், ஒரு யூஸும் கிடையாது, ஒரு பயனும் கிடையாது, சிம்பிளி வேஸ்ட்டு. அதனால இப்போ இருந்தே வந்து தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்முடைய அகாடமி மூலமாக ஆல்ரெடி இணைந்திருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நீ வரக்கூடிய காலங்களில் வந்து Test Batch வந்து அப்டேட் ஆகும், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு தேவையான அடிப்படை டேட்டா பேஸ் என்னவோ அதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்லேயோ இல்லைனா டெலிகிராமில் தியரி டைப்போ வந்து அப்டேட் ஆகும், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட படிச்சுட்டு கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து டெலிகிராம் லிங்கை வந்து சென்ட் பண்ணியிருப்போம். அதை கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். யாராவது ஜாயின் பண்ணல, கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக இருக்குது அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த லிங்கை வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மேட்டர், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணுவோம், அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PG-TRB preparation பண்ணக்கூடிய அனைத்து school teachers, private school teachers, அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரி ஒர்க் பண்ண டீச்சர்ஸ் இவங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ புதுசாக எழுத வரக்கூடிய student, MEd, BEd secondary student, அதே மாதிரி பிஎட் முடிச்சுட்டு இப்போ எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம் முடிச்சுட்டு ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி எம்எஸ்சி, எம்காம், எம்ஏ முடிச்சுட்டு இப்போ பிஎட் செகண்டரி ஸ்டூடெண்ட் அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்து பயன்படணும். நம்முடைய சேனலில் நீ வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து கொஸ்டின் அப்டேட் பண்ண போகிறோம். அது எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.